மறைந்த சீரியல் நடிகை சித்ரா அவர்களுடைய தந்தை தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல vj chithra அவர்கள் இறந்ததே இன்னுமே அதிலிருந்து மீள முடியாம vj chithra அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் அவங்கள பத்தி பேசிட்டு இருக்க திடீர்னு vj chithra அவர்களுடைய தந்தை இறந்த செய்தி எல்லாருக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கு. பாண்டியன் ஸ்டோர் சீரியல் மூலயமா எல்லார் மனசுலையும் நீங்காத இடம் பிடிச்சவங்க தான் vj chithra அவர்கள். பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல முல்லை கேரக்டர்ல அவங்க வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரசிகர்களுக்கு பல விஷயங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறதும் சரி, அவங்க எல்லாரும் பார்க்க வரும்போதும் புன்முறுவலோட அவங்கள பார்த்துக்கிறதும் சரி, எப்பயுமே எல்லாரையுமே ஹாப்பியா வச்சிருக்கவங்க தான் vj chithra. ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க ஒரு ஹோட்டல்ல தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இப்போ வரையும் அவங்க ஏன் தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படிங்கிறதுக்கான நிஜ காரணம் தெரிய வரல. அண்ட் அந்த வகையில இப்போ அவங்களுடைய அப்பாவும் அதே மாதிரி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம vj chithra அவர்களுடைய துப்பட்டாவிலேயே தற்கொலை செஞ்சிருக்காங்களா, ஒருவேளை தன்னுடைய மகள் ஞாபகமா இறந்திருக்க கூடும் அப்படின்னு பலரும் இப்போ பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான காரணம் என்ன அப்படிங்கறத போலீசார் வழக்கு பதிந்து என்ன காரணம் அப்படிங்கறத சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது.